அல்லாங்கிறது ஒரு அரபு நாட்டினுடைய சொல்லு, அரபி மொழி. ஏகத்துவ கொள்கையில தான் இஸ்லாம் வாழுது. நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், அதனால தான் அதை நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் ஏகத்துவ கொள்கையை கொடுத்தவன் இஸ்லாமியன் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா கொடுத்தது யாரு?
மாணிக்க வாசகரே அவர் தான் கொடுத்தாரு.
சிவபக்தர், சிவத்தொண்டர்.
முதல் பாடல் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோ களி ஆண்ட குரு மணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன்
நெஞ்சில் நீங்காதான் கோகல் அநேகன்.
இறைவனடி வாழ்கன்னு சொன்னாரு. அந்த ஏகத்துவ கொள்கையை முதல்ல கொடுத்த ஒரு தமிழை.
நீங்க இப்போ வந்து முஸ்லீம் வழிபாட்டு முறைப்படி நீங்க இப்போ வாழலை, அப்படி எடுத்துக்கலாம்ல?
இஸ்லாத்தினுடைய தப்லீக் ஜமாத்துன்னு ஒரு ஜமாத் இருக்கு, ஒரு குழு, ஒரு கூட்டம், அமைப்பு.
சரி
அதில் நானும் இணைஞ்சு இருந்தேன்.
சரி.
இஸ்லாம்லாம் ஏற்றுக்கிட்டு இறை நம்பிக்கைலாம் வந்த பிறகு நான் அதுக்கப்புறம் குரான் ஓதி, அப்பா 5 நேரமும் தொழுவுறது, ராத்திரி தஹஜ்ஜத் தொழுவுறது, அதுக்கு தொழுகைகளுக்கு நேரங்கள் உண்டு, அதையெல்லாம் முழுமையாக கடைபிடிச்சவன் தான்.
இப்ப கடைபிடிக்கல.
இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டேன். அப்போ அவர் சொல்றாரு, போற்றி நீரிடா புலையரை கண்டால் போக போக நீர் புலம் எழுந்து அவமே, நீற்று மேனியர் தங்களை கண்டால் நிற்க நிற்க அந்நிமிழரை காண்க, சாற்றின் நன்னெறி ஈதுகான் கண்கால், இனிய நீரிடா ஈன நாயி புலையர்க்கு எல்லில் பாதியும் ஈகுதல் ஒழிக. நான்லாம் 1965 ஐயா, எங்க ஐயா கே.அப்ப. விஸ்வநாதன் அவங்க தலைமையில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலெல்லாம் நான் கலந்துக்கிட்டவன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிறப்பு விருந்தினரை ஒருத்தங்களை, ஒரு ஐயாவை வந்து சந்திக்கிறோம். ஐயா பேர் வந்து டாக்டர் M.A Hussain. அவங்கள தான் சந்திக்க போகிறோம். அவங்க வந்து மருத்துவத்துறையில் வந்து சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி அந்த மாதிரிப்பட்ட அந்த எல்லா மருத்துவத்திலையும் பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய அளவில் அறிவு பெட்டகமாக இருக்கக்கூடியவங்க. அது போக வந்து இம்காப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழக அரசினுடைய ஆயுர்வேதிக் சித்தா மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை இருக்கலாம், அந்த துறையில இயக்குனராக இருந்தவங்க, இப்பவும் இருக்கிறவங்க, ஆலோசகராக அதுக்கு இன்னமும் இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க. இன்னமும் அவர் இவங்க கிட்ட இருந்து வெளியே வந்த மாணவர் செல்வங்கள் ஏராளம், பல்வேறு மருத்துவத்துறையில பெரிய அளவில் இருக்காங்க. இப்போ அவங்கள தான் சந்திக்க போகிறோம். நிறைய தகவல்களை அவங்ககிட்ட ஆன்மீகம் சம்பந்தமாகவும் நிறைய கரை கடந்தவங்க. அதனால அவங்ககிட்ட வாங்க, அவங்ககிட்ட நிறைய புது தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. உங்க பேர் வந்து M.A Hussain doctor. ஆனால் நெத்தியில வந்து விபூதி பூசுறீங்க. முஸ்லீமா இருந்து நீங்க வந்து நெத்தியில விபூதி பூசுறீங்க, அது ஏன்? அதுல இருந்தே வருவோமே.
முஸ்லீம் என்பது எந்த வகையை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்ல, பேர் வந்து முஸ்லீம் பேரா இருக்கு, அதனால நீங்க முஸ்லீம்
அது முஸ்லீம் பேருன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க?
அப்படித்தான் சொல்றாங்க ஹுசைன் அப்படின்னா அது வந்து.
இஸ்லாம் எப்பொழுது தோன்றியது?
சரிங்கய்யா.
நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் இஸ்லாம் தோன்றியது.
சரிங்கய்யா.
அவர் தான் இஸ்லாத்தை பரப்புனார்.
சரி.
அப்போ அந்த இஸ்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே அவருக்கு முகமதுன்னு பேர் வச்சாங்களே, அவங்க அப்பாவுக்கு அப்துல்லான்னு பேர் வச்சாங்களே, பாட்டனாருக்கு அப்துல் முத்தலிஃப்னு பேர் வச்சாங்களே, அதெல்லாம் எந்த சமயத்தை சேர்ந்தது?
ஆமா ஆமா. சரியான கேள்விதான், நீங்க தான் சொல்லணும், எங்களுக்கு அது தெரியல.
அது ஒன்றுமே இல்லை, அது ஒரு மொழி, அந்த நாட்டினுடைய மொழி.
அவ்வளவுதான் மொழி.
அந்த மொழியில் வைக்கப்பட்டது தான் அந்த பேர். அந்த மொழியில் எனக்கு பேர் வச்சுருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி.
நான் இது வந்து இது இஸ்லாம் கிறிஸ்துவம்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க.
வந்த மதங்கள்
அவங்க வந்துட்டு நமக்கு அறிவு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இங்கேருந்து அறிவு தான் உலகமெல்லாம் போயிட்டு பரப்பி ஊறி செடியாக மரமாக வளர்ந்து அங்கேருந்து மறுபடியும் இங்கே வருது.
போயிட்டு இருக்கு.
அதனால் வந்துட்டு நான் ஒரு இஸ்லாமியன் அல்ல.
இப்போ வந்து வழிபாட்டு ரீதியா நீங்க இப்போ எந்த இதை நீங்க பின்பற்ற?
இறைவன் ஒருவன், பரம்பொருள் ஒன்று, அவ்வளவுதான்.
சரி
நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, எனக்கு அதை பற்றி யாரை பற்றியும் கவலை இல்லை, எந்த சமயத்தை பற்றியும் கவலை இல்லை.
சரி சரி சரி.
அதுலேயே கூட நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், இந்த இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற இடத்துல மக்கள், பொதுவான மக்கள் மத்தியில் உள்ள சிந்தனை ஓட்டம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் அது முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு பேர் அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவிட்டதுனால பிரிவினை அந்த இடத்துல ரொம்ப இயல்பாகவே வந்துடுது. அல்லாங்கிறது ஒரு அரபு நாட்டினுடைய சொல்லு, அரபி மொழி. எப்படி இங்கேருந்து ஆந்திராவுக்கு போனீங்கன்னா தேவுடுன்றான், தேவுடா அப்படிங்கிறான்.
கடவுளை
அதே உருதுக்காரங்கிட்ட போனால் யாஹுதா அப்படிங்கிறான், இந்திக்காரங்கிட்ட போனால் பகவான் அப்படிங்கிறான். இது அவன் அவன் மேலை நாடுகளுக்கு போனால் ஓ காட் அப்படிங்கிறான். அவன் மொழியில் உள்ளதை சொல்லப்பட்டிருக்க ஒழிய, இப்படி நான் என்னுடைய அன்பு சகோதரர்கள் இஸ்லாமிய இமாம்களுக்கோ மௌலவிகளுக்கோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், குர்ஆனில் இருக்கக்கூடிய அரபி மொழியில் உள்ள செய்திகளை தான் நீங்கள் மக்களுக்கு எடுத்து வைக்கிறீங்க. தமிழில் அது வைக்கணுன்றது அது உங்கள் கடமை, நீங்கள் செய்யணும். இல்லைன்னா அது பற்றிய மகத்துவம் உங்களுக்கு தெரியாது. அப்படி தமிழில் ஒரு மொழியில் இருக்கக்கூடியதை நீங்கள் தமிழ் மொழியில் எடுத்து கொடுக்கும் பொழுது இறைவன்ற இடத்துல மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அல்லான்ற வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க. அல்லாங்கிறத பயன்படுத்தினா தான் அவன் இதாகிடாது. அது தமிழில் நீங்கள் பேசும்போது நீங்கள் இறைவன் சொல்லுங்களேன்,
இல்ல நிறைய வண்டி வாகனங்கள்ல கூட பார்த்தோம் அப்படின்னா மாசா அல்ல அப்படிதான் போட்டிருக்காங்க.
அது அரபியில் போட்டுக்கிறாங்க போங்க.
இல்ல நம்ம தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டிலே தான் சொல்கிறேன், அரபு மொழியை பயன்படுத்தி தமிழில் அந்த எழுத்தை பயன்படுத்துகிறாங்க.
ஆமா. ம். ஆனா அதுக்கு நமக்கு அர்த்தம் என்னன்னு.
நான் என்ன சொல்கிறேன், அரபியில் உள்ளதை நீங்கள் தமிழில் பயான் பண்ணும் பொழுது, சொற்பொழிவு நடத்தும் பொழுது ஏன் இறைவன் என்ற சொல்லு வர்ற இடத்துல அல்லான்றதை பயன்படுத்துகிறீங்க? அப்படி பயன்படுத்துறதுனால தான் இதில் முஸ்லீம்களை வணங்கக்கூடிய தெய்வம் சொல்லி பிரிக்கிறான். நீங்கள் பரம்பொருள் இறைவன் ஒருவன்றதை சொல்லுது. அது இறைவன் ஒருவன்றதை நீங்கள் அதை பயன்படுத்தி இருந்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாரும் ஒன்று.
ம்.
அப்போ அதனுடைய சிந்தனை எடுத்தீங்கன்னு சொன்னாக்க பிரிவினையே வராது.
கண்டிப்பா.
இந்த பிரிவினைக்கு காரணமே என்ன கேட்டிங்கன்னா, இந்த மௌலவிகளும் இமாம்களும் இந்த இதை எடுத்து மக்களுக்கு வழங்கும் பொழுது செய்யக்கூடிய இந்த சிறிய பிழை, இதை அவங்க பெருசாக வச்சு அதுதான் ஆக்குறதுனால வரக்கூடிய பிரிவினை தான். தமிழில் ஒரு சொல்லு உண்டு, வழிபடுதல், வழிபடுதல். வழிபடுதல் என்றால் ஒருவரை பின்பற்றுதல், வழிபடுதல் என்றால் இறைவனை வணங்குதல். இந்த இடத்துல இவங்க வந்துட்டு அல்லான்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால அந்த இடத்துல வழிபடுதல் வரல, வழிபடுதல் வருது. இவன் அல்லான்னு ஒரு தெய்வத்தை வணங்குறான் அப்படின்னு போயிடுது.
ம்.
நீங்கள் வந்துட்டு அப்படி சொல்லாமல் அந்த இடத்துல மட்டும் நீங்கள் இறைவன் தமிழை பயன்படுத்துங்களேன்.
இப்போ அவன் உருதுக்காரன் என்ன சொல்றான், ஹுதாஃபீஸ் அப்படிங்கிறான். அவன் அந்த இடத்துல அல்லான்னு சொல்லலை, பகவான் அப்படிங்கிறான் ஹிந்துக்காரன்லாம். அதே இதில் தேவுடுங்கிறான், தேவுடா அப்படிங்கிறான் தெலுங்குக்காரன். தமிழனுக்கு இறைவா. அதையெல்லாம் சுருக்கி பரம்பொருள். அது என்ன விளக்கம்? உள்ளுக்கு போனீங்கன்னா, ஆய்வுன்னு போனீங்கன்னா பரம்பொருள் அது ஒன்று, எல்லோருக்கும் ஒன்று, உலகத்துக்கே ஒன்று. அதை பிரிச்சிடுறோமே.
சரி, அடுத்து இன்னும் ஒரு இதுல இன்னும் அடுத்த லெவல் புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
சொல்லுங்கள்.
நீங்க இப்ப வந்து வழிபாட்டு முறையில, அதாவது இந்த தொழுகையெல்லாம் நடத்தி அந்த முஸ்லிம்கள் நண்பர்கள் பண்ற மாதிரி நீங்க வழிபடுறீங்களா, இல்ல நீங்க சிவன் அந்த மாதிரி நீங்க வள்ளலார் வழியை எடுத்துக்கிட்டதா சொன்னாங்க, அது எப்படிங்க? அதை
ஆரம்பத்தில் நான் வந்துட்டு எல்லா சமயத்துக்கும் எதிரி. எதிரினா ஏற்றுக்கொள்ளாதவன், யாரையும் ஏற்றுக்கல.
ஓ, எந்த மதத்தையும் ஏத்துக்கல, கடவுள் இல்லை.
எங்கள் தாப்புனா கடவுள் இல்லைன்றது இல்லை, அது வேற, அதுக்கு போகாதீங்க.
ஆ சரி.
உங்கள் சமயங்கள் எனக்கு வேண்டாம்,
ஓ
அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
சரி,
ஏன்னா இறைவன் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சமயங்களை கொண்டு வந்து புகுத்துனா, சமயங்கள் என்றால் என்ன? உங்களை சமைப்பது தான் சமயம். தப்பாக போகாமல் நல்ல பாதையில் சொல்கிறதுக்கு வழிபடுத்துறது தான், அதுதான் வழிபடுதல்.
நல்வழிப்படுத்து வழிபடு.
ஒருவரை பின்பற்றுதல் என்பது பொருள். நீங்கள் அல்லான்ற வார்த்தையை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் உங்களையும் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்பது பொருள். நீங்கள் அந்த இடத்துல இறைவன் சொன்னால் வழிபடுதலுக்கு வந்துவிடும், எல்லாம் பொதுமைப்படுத்தப்பட்டுவிடும்.
பொதுமைப்படுத்து
இதுதான் அதில் உள்ள உண்மைகள். இதை எல்லாரும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலுமே போதும். பொதுவை பயன்படுத்துங்கள், சண்டையே வராது. சண்டையே வராமல் இங்கே மத இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எங்கிட்ட திட்டங்கள் இருக்குது. அரசு சம்மந்தப்பட்டது, அரசியல், அரசு சட்டம் தொடர்பானதெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் சொன்னால் எங்கள் அண்ணனும் ஒத்துக்க மாட்டார், யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணன் நான் சொல்கிறது மோடி. ஆமாம், மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நான் எனது அண்ணன் என்று எல்லா மக்களும் சொல்லுவாங்க.
பிரதமர்.
உங்கள் அண்ணன் தான் என்னையே பேசுவாங்க.
சரி, நீங்க வந்து எந்த மதத்தையும் ஏத்துக்காம இருந்தீங்க, அப்புறம் அடுத்த
மதங்கள் வேண்டாம், நான் ஏற்கனவே நான் சரியாக தான் இருக்கிறேன்.
அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு இறை வழிபாடு அப்படின்னு சொன்னால் இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவ்வளோதான்.
சரி
அதை ஏற்றுக்கிட்டு நான் அவங்ககிட்ட வேண்டுதல் கூட செய்கிறதில்ல. இறைவனை வணங்குறேன், மனசார வணங்குறேன், அவ்வளோதான். வணக்கத்துக்குரியவன் தான் இறைவன் ஒழிய நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்குரிய வேலைக்காரன் இல்லை இறைவன்.
சரி.
ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இறைவன் வந்துட்டு ஒருத்தனை படைக்கும் போதே இவன் இவ்வளோ நாள் தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இத்தனாம் தேதி வந்து சேர்ந்துடணும்னு சொல்லி முடிவு பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து வாங்கி அனுப்புவான்னு சொல்லுவாங்க. அந்த அதை நம்புகிறோமா? இறைவன் விட்ட வழியில தான் நடக்குதுன்றதை நம்ம நம்புறது உண்மைன்னு சொன்னால் நீங்கள் எதுக்கு பிரார்த்தனை பண்ணுறீங்க, எதுக்கு துவா கேட்குறீங்க, எதுக்கு ப்ரேயர் பண்ணுறீங்க? உங்களுக்காக வந்து அவன் ஏற்கனவே எழுதி வச்ச சட்டத்தெல்லாம் ஃபைலை ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை திறந்து மறுபடியும் உங்களை பார்ப்பானே? அவனுக்கு வேறு வேலை கிடையாதா? 700 சில்லற கோடி மக்கள் இருக்காங்க உலகத்தில். அத்தனை பேரும் இறை நம்பிக்கையாளர்களே வச்சுக்கோங்க. அவன் கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்கு இவனுக்கு வேறு வேலை இல்லை, எப்படியா முடியும்? நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்திங்க, அறிவியல் பூர்வமாக பாருங்கள்.
இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை. அது இறைவன் அவனால் முடியும். இந்த கதையெல்லாம் அடிக்கூடாது, அவனால் முடியும். ஆனால் அவன் வந்துட்டு சினிமாவில் வர மாதிரி இரட்டை வேடம் பூண்டு வர முடியாது. அவன் சமமானவன், ஏகமானவன்.
சரிங்க. இப்போ வந்து முஸ்லீம் மத வழிபாட்டு முறைப்படி தொழுகை நீங்க இப்போ செய்துட்டு வரீங்களா?
ஒரு காலத்தில் நான் செய்துக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க. அப்புறம் ஏன்?
நான் அதெல்லாம் ஏற்றுக்காமல் இருந்தேன் ஒரு காலத்தில்.
சரி
எங்கள் அப்பாவையே பார்த்துட்டு, ஏன்ப்பா தமிழனுக்கு நல்ல தமிழனுக்கு பிறந்துட்டு, நாங்கள் திருநெல்வேலிக்காரங்க, ஏப்பா நல்ல தமிழனுக்கு பிறந்துட்டு எவனை கிறுக்கு பயலுங்க குறுக்கு எழுத்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், அதை போய் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களப்பா அப்படின்னு எங்கள் அப்பாவை பேசிட்டு எங்கள் அப்பா என்னை அடிப்பாங்க, ஓடுவேன்.
சரி
சின்ன வயசுலேயே என் புத்தி அப்படித்தான், புரியுதுங்களா?
சரி
அதனால மொழிகளை ஏற்றுக்குங்க, படிங்க, எல்லாம் செய்யுங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேளுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஒரு மனிதன் பல விஷயங்களை தெரிந்து கொள்வது என்பது தவறானது அல்ல, சரியானது. இப்போ எனக்கு நிறைய மொழிகள் தெரியும். நான் அவளை எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன் தெரியுங்களா? அந்த மொழியில் நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசுனீங்கன்னா நீங்கள் சொல்கிறத அவன் கேட்குறான். அவங்ககிட்ட போய் உங்களுக்கு நான் எனக்கு இதுதான் தெரியும் அப்படின்னு போய் நின்றீங்கன்னா நம்ம கெட்டு போய் குட்டி சவராக போனதுக்கு காரணமே இந்த மொழி பிரச்சனையினால தான். நான்லாம் 1965 ஐயா எங்கள் ஐயா KRP Viswanathan அவங்க தலைமையில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலலாம் நான் கலந்துக்கிட்டவன். அப்போ தமிழ் தவிர்த்து தமிழ் வெறியன், வேறு எதையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் படிக்கும்போது கூட ஆங்கிலத்தை படிக்க மாட்டேன். அவன் நம்ம வந்துட்டு நம்மளை அடிமைப்படுத்தினவன் சொல்ல ஆங்கிலத்தை படிக்க மாட்டேன். ஆனால் பரீட்சை எழுதி அதில் மார்க் வாங்கணும்ல, காப்பி அடித்து மார்க் வாங்கிடுவேன்.
சரி.
ஆமாம், ஆனால் நான் படிக்க மாட்டேன், மதித்து படிக்க மாட்டேன். அப்போ அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, என் மொழியை விட உன் மொழி அவன் நம்மளை கெடுத்தவன், அவன் மொழியை நம்ம வச்சுக்க கூடாதுன்ற ஒரு பாகுபாடு பார்த்து வாழ்ந்தவன். எந்த மொழியும் ஒத்துக்க மாட்டேன் தமிழை தவிர்த்து. இப்போ நான் தமிழுக்கு இணையாக தெலுங்கு பேசுவேன், தமிழுக்கு இணையாக மலையாளம் பேசுவேன், எழுதுவேன், படிப்பேன். அதனால் எனக்கு நன்மை, மக்கள் எனக்கு அவ்வளோ. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏல சோறு சோறுன்னு அலையாத, பணம் பணம்னு அலையாத, நீ பணத்தை பெட்டி பெட்டியாக வச்சிருப்ப, நீ சோத்து முத்தான், நீ ஒரு ஊரில் போய் இறங்குவாங்க, வாழைப்பழ கடை கூட இருக்காது, மூடிட்டு போயிடுவான். நீ உன் பெட்டியில் உள்ள பணத்தை எடுத்து மென்று தின்னுட்டு தண்ணி கூட குடிக்க முடியாமல் திங்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதான் பணம். நீ அங்கே ஒரு ஊரில், அந்த ஊரில் ஒரு மனுஷாலை தேடி இருந்தீங்கன்னா, அந்த மனுஷால் வீட்டுக்கு நீ போனீங்கன்னா ராத்திரியில் சோத்தில் தண்ணியை ஊற்றி வைப்பாங்க. அந்த சோத்தை புழிஞ்சு அதில் கொஞ்சம் பச்சை புளியான போட்டு உன்னை சாப்பிட சொல்லுவாங்க. உன் சாப்பாட்டு பிரச்சனை ஓஞ்சிரும். நீ வெறும் பெட்டியை தலையில் வச்சு திண்ணையில் படுத்தீங்கன்னா சிவப்பு தொப்பிக்காரன் வந்து உன்னை பிடிச்சிட்டு போயிடுவான் எவனோன்னு சொல்லிட்டு. அவங்க கொடுத்த ஒரு கிழிஞ்ச பாய் ஒரு தலைகாணி கொடுத்தா வந்து வீட்டுக்காரன் தான் சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவான். அது எதுலன்னா மக்களை நீ சேர்ப்பதில் இருக்கு, மக்களை தேடல அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. அதை அப்போ சொல்லுவான், இம்ம கழிச்சிட்டா அப்படிம்பேன் அன்னைக்கு. இப்போ அதுதான் உண்மை. இன்னைக்கு எனக்கு உலகம் முழுக்க எனக்கு மக்கள் இருக்காங்க. எங்கே போனாலும் என்ன ஆசையோட ஆர்வத்தோடு அவங்க என்னை கூப்பிட்டு வச்சுக்கிடுறாங்க. நான் இந்த கோவிடில் வந்துட்டு அவ்வளோ நாள் தடை இருந்த நேரத்தில் நான் பிரான்ஸில் எனது அன்பு தம்பி சுகீந்திரன் சொல்லிட்டு அவங்க மனைவி வந்துட்டு எனக்கு மக மாதிரி, அவள் எனக்கு எல்லாம் சமைச்சு போடுவா. பிரான்ஸ் தான் உங்களுக்கு, பாரிஸ் தான் உங்களுக்கு இருக்கிறதுலே செலவு அதிகமான ஒரு, அங்கே நான் ஜாலியாக இருந்துட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் மக்களை தேடி இருந்ததுனால தான். அவங்க சன்மார்க்க ரீதியாக என்னை வந்துட்டு மானசீகமாக என்னை உறவு எடுத்துக்கிட்டவங்க.
சரி, நீங்க இப்போ சன்மார்க்க ரீதின்னு நீங்க சொல்றீங்க. சன்மார்க்க ரீதின்னா நீங்க வந்து அது இந்து மதத்தினுடைய ஒரு அங்கம்னு நம்ம எடுத்துக்கலாம், இல்லை தமிழருடைய?
அதெல்லாம் கிடையாது. இந்து மதத்தெல்லாம் அவர் ஒத்துக்கல அப்படிலாம் அவர் சொல்லலை.
ம்.
அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஒரு இடத்துல சொல்கிறாரு, 5ஆம் திருமுறையில் வருது, அதை கூட இந்த சன்மார்க்க மக்கள் அதெல்லாம் படிக்க வேணாம், 5ஆம் திருமுறை வரைக்கும் விட்டுருங்க, 6ஆம் திருமுறை அப்பா அவர்னா வள்ளலார் பைத்தியக்காரனா, எதுக்கு அவர் ஏன் சொன்னார், அவர் அறிஞ்சவர் தானே சொன்னார்னா ஏன் சொன்னார்னா இதையும் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னார். அப்போ அவர் சொல்கிறாரு, போற்றி நீரிடா புலையரை கண்டால் போக போக நீர் புலம் இழந்து அவமே, நீற்று மேனியர் தங்களை கண்டால் நிற்க நிற்க அந்நிமிழரை காண்க, சாற்றின் நன்னெறி ஈதுகான் கண்கால், இனிய நீரிடா ஈன நாயி புலையர்க்கு எல்லில் பாதியும் ஈகுதல் ஒழிக. என்ன வார்த்தை பாருங்க. அவர் வந்துட்டு எல்லாரும் கொடுத்து உதவுங்கன்னு சொல்றாரு. அப்படி உள்ளவருடைய பாடல்ல தான் ஒரு பாடல் வருது, இனிய நீரிடா ஈன நாயி புள்ளையர்க்கு எல்லில் பாதியும் ஈகுதல் ஒழிக என்றார். இனிய நீரிடம் சிவனடியவர்கள் எம்மை கேட்கணும் எடுத்தவருக்கு ஈக, சாற்றின் நன்னெறி ஈதுகான் கண்கால். யாரு? வள்ளலார் தான் சொல்றார்.
ஐயா, அப்போ இப்போ நடைமுறையில இவங்க எல்லாம் மற்ற நண்பர்கள் எல்லாம் சொல்ற மாதிரி நீங்க இப்போ வந்து முஸ்லீம் வழிபாட்டு முறைப்படி நீங்க இப்போ வாழலை, அப்படி எடுத்துக்கலாம்ல?
இஸ்லாத்தினுடைய தப்லீக் ஜமாத்துன்னு ஒரு ஜமாத் இருக்கு, ஒரு குழு, ஒரு கூட்டம், அமைப்பு.
சரி
அதில் நானும் இணைஞ்சு இருந்தேன்.
சரி.
இஸ்லாம்லாம் ஏற்றுக்கிட்டு இறை நம்பிக்கைலாம் வந்த பிறகு நான் அதுக்கப்புறம் குர்ஆன் ஓதி எல்லாம் பண்ணி இஸ்லாத்தினுடைய நடைமுறைகளே 100 விழுக்காடு சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைப்பிடிச்சவன். அப்போ 5 நேரமும் தொழுவுறது, ராத்திரி தஹஜ்ஜத் தொழுவுறது, காலையில் இஷ்ராக் தொழுவுறது, லுஹா தொழுவுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தொழுகைகளுக்கு நேரங்கள் உண்டு. அதையெல்லாம் முழுமையாக கடைப்பிடிச்சவன் தான்.
இப்ப கடைபிடிக்கல.
இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
இதுல உங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இதுக்கு வந்து உங்களை பகைக்கிறவர்கள், பகைக்கல.
நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன்னா, நான் ஒரு முஸ்லீம் இல்லை, என்னை முஸ்லீம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நான் ஓப்பனாக மேடையில் பேசுகிறேன், எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேனே. எனக்கு எந்த சமயமும் தேவையில்லை, எனக்கு இறைவன் ஓகே, அது நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். ஏகத்துவ கொள்கையை முதல்ல கொடுத்தது வந்துட்டு இஸ்லாம் இல்லை, அது நல்லா புரிஞ்சுக்குங்க.
சரி,
ஏகத்துவ கொள்கையில தான் இஸ்லாம் வாழுது. நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், அதனால தான் அதை நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் ஏகத்துவ கொள்கையை கொடுத்தவன் இஸ்லாமியன் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா கொடுத்தது யாரு?
மாணிக்க வாசகரே
சிவபக்தர், சிவத்தொண்டர்.
அவர் தான் கொடுத்தாரு முதல் பாடல். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோ களி ஆண்ட குரு மணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன்
நெஞ்சில் நீங்காதான் கோகழி அநேகன்
இறைவனடி வாழ்கன்னு சொன்னாரு. அந்த ஏகத்துவ கொள்கையை முதல்ல கொடுத்த ஒரு தமிழை, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழனே அதை புரிஞ்சுக்கல. குருமணி தன் தாழ் வாழ்கன்றத குருமணி தன் வாழ்க அப்படின்றாங்க.
குரும
ரெண்டு சுழி நீ இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. மூணு சுழி நீ அந்த இடத்துல.
குரும
அது குரு மணி. மணி என்றால் ஓசையையும் குறிக்கும், அது வெளிச்சத்தையும் குறிக்கும். அது குரு கிட்ட இருந்து வந்துச்சான். இது யாருன்னு சொன்னா இறைவன், அவ்வளவுதான்.
குரும.
குரு மணி தன் தாழ் வாழ்க, அவனுடைய அடியை போற்றுதலை குறித்தலை ஒழிய, இப்போ கூட அந்த அருள்ஜோதி டிவின்னு ஒரு டிவியில் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் தினமும் பார்க்குறேன். அப்போ இந்த பாடல் வரும்போதெல்லாம் ஒரு மனிதன் அப்படிதான் சொல்றாங்க. மனிதன் அல்ல, மணி, மூணு சொல்லி நீ அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. யார் அதை கடைப்பிடிக்கிறோமோ அவங்களே புரியாம வழி தெரியாம போய்கிட்டு இருந்தா எப்படி அது நமக்கு வந்துட்டு புரிஞ்சு நமக்கு வாழ்ந்ததாக பொருளாகும்? என்னால் எதையுமே நீங்கள் எதை கொடுத்தாலும் நீங்கள் கொடுத்ததை பார்த்துட்டு உடனே சல்யூட் அடிக்க நான் தயாராக இல்லை. அது என்ன சொல்ல வந்துச்சுன்றதை உள்ளே புகுந்து நுழைஞ்சு அது நல்லா தீர்க்க தெரிஞ்சு அதனுடைய பொருளை புரிஞ்ச பிறகு தான் அதை ஏற்றுக்குவேன். அது வரைக்கும் ஏற்றுக்க மாட்டேன். அதுக்கு பிறகு தான் மேடைக்கு பேச வருவேன், இல்லாட்டா வரமாட்டேன்.
சரி, தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பேசுவோங்க ஐயா.
பேச முடியும், பேச முடியும்.
இப்போதைக்கு ஒரு இடைவேளை கொடுப்போம். மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.